Stone Bench Films தயாரிப்பில் அரி கூட்டணியில் புரட்சி தளபதி விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் 26 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். மோடி கையில் டேஞ்சரஸ் ஆயுதம்! ஸ்டாலினுக்கு வந்த ரிப்போர்ட். இந்த 5 தொகுதிகள் சிக்கல். பியூஸ் போகும் பாஜக டெபாசிட். கோவை பாஜகவின் பரிதாப நிலை. தமிழக தேர்தல் குறித்து சபரீசனின் பெண் அமைப்பு முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இந்த முறை திமுக தொகுதி பொறுப்பாளர்களுக்கு அதிக பவரை கொடுத்து அவர்கள் மூலம் தேர்தல் பணிகளை மேற்கொண்டது. தேர்தலுக்கான செலவு தொகையும் இந்த மாவட்ட பொறுப்பாளர்களிடமே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. தொகுதிகளின் அன்றாட நிலவரங்கள் குறித்து முதல்வரின் மருமகன் சபரீசன் நடத்தும் பெண் அமைப்பு அறிக்கை கொடுக்குமாம். அது உரிய தொகுதி பொறுப்பாளர்களுக்கு முதல்வர் வழியாகவே அனுப்பப்படுமாம். இதை வைத்து தொகுதி பொறுப்பாளர்கள் கொடுக்கும் பதில் அறிக்கை முதல்வர் வழியாகவே பெண் அமைப்புக்கு செல்லுமாம். இதன் அடிப்படையிலேயே தொகுதிகளின் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சரி செய்திருக்கிறது திமுக. இப்படி ஒரு ஒர்க் பேட்டர்னுடன் தான் இந்த முறை தேர்தலை எதிர்கொண்டு இருக்கிறது திமுக. இப்படி இந்த தேர்தலில் திமுகவுக்காக களப்பணி செய்த இந்த பெண் அமைப்பு தேர்தல் முடிந்த நிலையில் ஒரு ஃபைனல் அறிக்கையை முதல்வர் ஸ்டாலினிடம் கொடுத்திருக்கிறது. அதில் கோவை பாஜக வேட்பாளர் 3ஆம் இடத்திற்கு வருவார் என்று சொல்லியிருப்பதோடு, தமிழகத்தை பொறுத்தவரை வேலூரை தவிர மற்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுகவுக்கு மிக சாதகமான நிலையே இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறதாம். அங்கே அமைச்சர் துரைமுருகனின் மகனான வேட்பாளர் கதிர் ஆனந்துக்கு எதிராக திமுகவினரே களத்தில் இருந்தார்கள் என்று அந்த அறிக்கை உணர்த்தியதாம். இந்த அறிக்கையை படித்த ஸ்டாலின் வேலூரில் என்னவெல்லாம் நடந்தது என்பது குறித்து மற்றொரு விரிவான அறிக்கையை தருமாறு அதே பெண் அமைப்பிடம் கேட்டிருக்கிறாராம். மாநில உளவுத்துறையும் தேர்தல் நிலவரம் குறித்த ஒரு ரிப்போர்ட்டை முதல்வரிடம் கொடுத்திருக்கிறது. இந்த தேர்தலில் திமுக கூட்டணி 35 தொகுதிகளுக்கு மேல் வெல்லும் என்று மாநில உளவுத்துறையும் ஒரு ரிப்போர்ட்டை முதல்வரிடம் கொடுத்திருக்கிறது. அதில் திமுக கூட்டணிக்கு பிரச்சனைக்குரிய தொகுதிகள் அல்லது கடும் போட்டியை சந்திக்கக்கூடிய தொகுதிகள் என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பது கள்ளக்குறிச்சி, திருப்பூர், ஈரோடு, வேலூர் மற்றும் தர்மபுரி ஆகிய தொகுதிகள் தானாம். ஆனாலும் ஸ்டாலினை பொறுத்தவரை 40இலும் வெற்றி என்ற நம்பிக்கையில் இருக்கிறாராம். மேலும் தமிழகத்தில் பாஜகவிற்கு எங்கெங்கே டெபாசிட் போகும் என்றும் விசாரிக்கிறாராம். அப்போது குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் நெல்லையில் பாஜக டெபாசிட் கூட வாங்க முடியாது என்று அவருக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. மத ரீதியிலாக வைக்கப்படும் டேஞ்சரஸ் பிரச்சாரங்களை கூட தேர்தல் ஆணையம் கண்டு கொள்ளவில்லை என்கிற குற்றச்சாட்டு பரவலாக எழுந்திருக்கிறது.
பிரதமர் மோடி மீதே இப்படி ஒரு புகார் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடியும் கொஞ்சம் கூட தயக்கமில்லாமல் மத ரீதியிலான பிரச்சார ஆயுதத்தை கையில் எடுத்து வருகிறார். குறிப்பாக காங்கிரசின் தேர்தல் அறிக்கை பற்றி விமர்சிக்கும் போது அவர் தேவையில்லாமல் இஸ்லாமிய தரப்பை உரசினார். இது குறித்து காங்கிரஸ் கட்சியே தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுத்திருக்கிறது. இதேபோல் அவர் குஜராத் முதல்வராக இருந்தபோதும் மத கலவரத்திற்கு எண்ணெய் ஊற்றும் விதமாக பேசியதாக பலரும் குற்றம் சாட்டினர். இதனால் மோடியை அப்போதே கலைஞர் தொடங்கி பாஜகவின் சீனியர் தலைவரான வாஜ்பாய் வரை பலரும் கண்டித்தனர். இப்போதும் அதே பாணியிலான பேச்சையே அவர் கையில் எடுத்திருப்பதாக புகார்கள் கிளம்பியுள்ளன. இதேபோல் ஹைதராபாத்தைச் சேர்ந்த பாஜக பெண் எம்எல்ஏவான மாதவி லதா தன் கையையே வில்லாக வளைப்பது போல் சைகை காட்டி மசூதிகளை குறிவைப்போம் என்று தற்போது பகிரங்கமாகவே பிரச்சாரம் செய்தார். இதை பலரும் கண்டித்த நிலையிலும் தேர்தல் ஆணையம் கண்டு கொள்ளவில்லை.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.